பார்த்தீங்கன்னா நம்ம டிக்சனா தான் கூட்டிகிட்டு போகிறாரு நம்மளை. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால போய் அதால் மேலே ஏறி இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம டிக்ஷனை கூட்டிட்டு வந்த டிக்ஷனாக்கு இது வரைக்கும் இதால் போனது இல்லைன்னு சொல்றாரு. பார்த்தீங்கன்னா கவனம், நீங்கள் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் கீழே விழுந்துறாங்க. இந்த இடமே பிளாஸ்டிக்கால மாறி இருக்கு. இந்த உலகமே பிளாஸ்டிக்கால மாறி இருக்கு மக்களே. ஹாய் காய்ஸ், திரும்ப உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, Trincomalee யில் மணியாவளின்னு சொல்ல போகிற இடத்துல மர்மங்கள் நிறைஞ்ச வவ்வால் குகைன்னு ஒரு குகை இருக்குது. இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம அங்கே தான் போக போகிறோம். போயிட்டு அந்த வவ்வால் குகையை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்தோட மேல் பகுதிக்கு ஏற போகிறோம். ஏறிட்டு அந்த இடத்தோட மொத்த வியூவை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல்னு நோட்டிஃபிகேஷனே செட் பண்ணி விட்டுருங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்ச அப்புறம் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே பதிவு பண்ணுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Shamintha vlog, நான் உங்கள் சமிந்த. இப்போ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து இந்த வழியாக தான் போக போகிறோம். இதால் அப்படியே போனோம்னா நம்ம வந்து அந்த வவால் குகைக்கு போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம இப்படியே இது வழியாக அந்த கரையோரத்தாலே தான் நடந்து போக போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். கள்ளி செடியெல்லாம் இருக்கு மக்களே. நம்ம இதுக்கப்புறம் இதால தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம டிக்சனா தான் கூட்டிகிட்டு போகிறாரு நம்மளை. இதுக்கு முன்னுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அது எதுக்கான பார்த்தீங்கன்னா நம்ம ஜெசி உலோகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜப்னா சுதனும் வந்திருந்தாரு. அவங்கள மீட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து வந்திருந்தோம். அது வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் மாதிரி தான் போட்டிருந்தேன். அதையும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அவங்களும் இந்த இடத்துக்கு வந்து தான் இருக்காங்க எல்லாருமே. இதை பாருங்க எவ்வளோ பெரிய மரம் சொல்லி. வீடியோ கொஞ்சம் சேக்காகலாம் மக்களே, கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. ஓ my God, பாருங்க நம்ம எந்த வழியால் எப்படி போறோம்னு. நம்ம பாருங்க, இந்த கடற்கரை ஓரத்தாலே போகணும். இந்த இடத்துல கள்ளி செடி தான் இருக்கு. இந்த பாருங்க கள்ளி பூ பூத்து இருக்கு மக்களே. பாத்தீங்கன்னா காய்ஸ், கள்ளி செடியில கள்ளி பூ ஒண்ணு பூத்துருக்கு.
இது வந்து இன்னி பாத்தீங்கன்னா பழுக்கலை, பழுத்த அதை வந்து வெட்டி சாப்பிடுவாங்க. இங்க பாருங்க, வேற லெவலா இருக்குண்ணா, செம்மையா இருக்கு. இதுல ஏறி போறதுதான் கஷ்டமான இது. அதுவும் பாத்தீங்கன்னா ஒத்த கையில வீடியோ எடுத்துட்டு போறது அதை விட கஷ்டம். அங்க இருந்து தான் நம்ம வந்து இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். இப்ப பாருங்க, கடலுக்கும் வந்து ஆட்கள் போய் கொண்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் டைவிங் போய் அங்கிருந்து பிடிச்சிட்டு வர மீன்களை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வாங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம அதை ஃபுல்லாவே பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம டிக்சன் தான் கூட்டிட்டு போக போறாரு. டிக்சன், அது எப்போ போவோம்? அடுத்த வீடியோ எப்போ அரேஞ்ச் பண்ணுவோம்?
அடுத்த கிழமை.
ஸோ அடுத்த கிழமை நம்ம நீங்க அந்த வீடியோ பார்க்கக்கூடியவா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு மேலே ஏறி வீடியோ எடுத்தா செம்மையா இருக்குன்னு சொல்றாரு. ஆனா நம்ம அதால எடுக்க போறது இல்லை. டிக்சன் வா, இதால போவோம்.
இதெல்லாம் ஏறி போகணும்.
மேய்ப்பாரு உள்ள உள்ளுக்கு உட அத்துல அத்துல ஏண்டு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளால போய் அதால மேல ஏறி இருக்கீங்களா?
அப்படியா? இல்ல.
பாத்தீங்கன்னா நம்ம டிக்ஷனை கூட்டிட்டு வந்த டிக்ஷனாக்கு இது வரைக்கும் இதால போனது இல்லைன்னு சொல்றாரு. அதுதான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பயப்படாம போங்க, உள்ள போனீங்கன்னா ஒரு பாம்பு அப்படிதான் ஏதாவது இருக்கும். இதுக்குதான் ஜீன்ஸ் போட்டு வந்திருக்கணும். ரைட், இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது நம்ம தான் போக போறோம். ஆனா எப்படி போக போறோம்னு தான் தெரியல. டிக்ஷனா என்ன?
ஓ, போனதாங்களா?
ரைட்டு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிக்ஷனா போனை கொடுத்துட்டு அம்மாடி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கூட ஒரு சிகரெட் பெட்டி கிடக்கு மக்களே. ரைட், நம்ம இப்ப பாதி தூரம் வந்துட்டோம். டிக்ஷன் எவ்வளவு நேரத்தை நீங்க இந்த இடத்துக்கு வந்ததில்லைன்னு சொல்றீங்களே. ரைட்டு, இப்ப பாத்தீங்கன்னா கவனம், நீங்க வீடியோ எடுக்குன்னு சொல்லி நீங்க கீழே விழுந்துறாங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்மளோட குடிமகனுங்கள் இந்த இடத்துலதான் சிறப்பான சம்பவம் செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மேலே ஏறி பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மேற்கு ஸ்பீல் வந்துருச்சு. பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து ஒரு வழியா இந்த இடத்தோட உச்சத்தை அடைஞ்சிட்டோம். ஆனா நிச்சயம் இருக்கு, அந்த பக்கத்துல வந்து அதையும் விட பெருசா இருக்கு. நம்ம அடுத்தது அங்கதான் போக போறோம். ஒரு வேகத்துல ஏறிட்டோம், இப்ப இறங்குறது பெரிய பாடா இருக்க போகுது. நம்ம வந்து அங்க வரப்போறோம்.
இதெல்லாம் பார்த்தா அதுல ஒரு கல் இருக்காது. ரைட். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த பக்கம் இருக்க வவ்வால் குகையை பார்க்க போறோம். அதுக்கப்புறம் தான் என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வழியா மேலே ஏறி நம்ம இந்த இடத்தோட மேல் பகுதியில இந்த வியூ எப்படி இருக்குன்னு ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து இந்த பக்கம் போகலாம். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. வர்ற வழியில பாத்தீங்கன்னா இதுல எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் இருக்குன்னு சொல்லி சரி, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? என்ன உங்களோட
இந்த குப்பை என்னுடையது அல்ல, ஆனால் இந்த உலகம் என்னுடையது. இது ஒரு நேரத்துக்கு வந்தா கிளீன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசையா தான் இருக்குது.
ஆனா கடைசி வரைக்கும் வர மாட்டாரு, வருவேன்னு சொல்லியிருக்காரு.
கட்டாயம் வருவேன்.
ஸோ இவருக்காக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுங்க. இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து போகலாம். பாருங்க மக்களே, இது வந்து இந்த இடத்துக்குரிய குப்பைகள் அல்ல. இது வந்து இருக்க எல்லா இடத்துலயும், அதாவது பீச் சைட்ல இருந்து போடப்படுற குப்பைகள் எல்லாமே இந்த பக்கத்தால வந்து கரை ஒதுங்கி இருக்கு. இதுதான் நம்ம ஆவலோட எதிர்பார்த்த வவால் குகை. பார்த்தீங்கன்னா டிக்சன் அந்த நீங்க போயிட்டீங்க, நாங்க எப்படி வர்றது? ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம இறங்குவோம். இந்த பக்கத்தால இறங்குவோம். ஈஸியான பாதைகளை தேட மாட்டாரு, எப்பவுமே கஷ்டமான பாதைகளை தான் அவர் தேடி போவார். ஏன்னு சொன்னா அவரு ரஜினி ஃபேன், கஷ்டப்பட்டு கிடைக்கிறது எதுவுமே நினைக்காதுன்னு சொல்லுவாரு. ரைட், பாத்தீங்கன்னா நம்ம வவ்வால் குகைக்கு வந்து சேர்ந்துட்டோம். நீங்க அங்க பார்க்கலாம், இதுதான் அந்த வவ்வால் குகை. மற்றது சூசைட் கேவ்னு சொல்லலாம். அதை நம்ம விரிவா யார்கிட்ட இருந்தா நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனா ஒருத்தருமே இல்லை இந்த இடத்துல. பாருங்க எவ்வளவு பிளாஸ்டிக் பொருட்கள் பாருங்க. இந்த இடமே பிளாஸ்டிக்கால மாறி இருக்கு. இந்த உலகமே பிளாஸ்டிக்கால மாறி இருக்கு மக்களே. இந்த உலகம் அழியறதுக்கு காரணமே பிளாஸ்டிக்கால தான் இருக்க போகுது. பாருங்க, அந்த பேரெல்லாம் எழுதியிருக்காங்க, அந்த பேரெல்லாம் எழுதியிருக்காங்க மக்களே. மேல எவ்வளவு பெரிய ஒரு கேவுன்னு சொல்லி. ஆனா இங்க இருக்க இது வந்து ஒரு சின்ன கேவு தான். ஆனா இதே கூட எவ்வளவு பெருசு எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல பேர்கிரில்ஸ் வந்தாருன்னா ஒரு நைட்டுக்கு இங்கே ஸ்டே பண்ணிட்டு போயிடுவாரு. இயற்கையா அமைஞ்ச கூடாருன்னு சொல்லி இந்த இடத்துல இருந்துட்டு போயிடுவாரு. பாருங்க, இதுல பேரெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க.
இருந்த மனம் இருக்கு.
பாத்தீங்கன்னா வவ்வால் மனத்தை கூட ஸ்பெல் பண்ணிட்டாரு.
இவர் பொல்லாதா மக்களே. நிர்மலன், ஆமா நிர்மலன் வந்துட்டு போயிருக்காரு. அங்கால நிரோசன் வந்துட்டு போயிருக்காரு போல. இதுல பாருங்க, இந்த இன்னும் பேர் இருக்கு, லதா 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 லதா.
நிர்மலனும் நிரோசனும் லதா கூட்டு வந்திருக்காங்க.
அந்தா அவங்களோட பேர்களை எழுதி வச்சுட்டு போறாங்க. எக்ஸனா கவனம் அங்கே போகாதீங்க. நம்ம வந்து அந்த இடத்த வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது முதல் வந்ததுக்கும் பார்க்க இப்ப இன்னும் அதிக அளவு பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து இந்த இடத்துல வந்து சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம டிக்சனை வந்து ஒரு மறுபக்கத்துக்கு போறாரு. அதுக்கு அங்கால போறதுக்கான காரணம் வந்து அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா நம்ம திருகோணமலையோட நகரப்பகுதியில இருக்க பீச்சை நம்ம ஈஸியாவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அவரும் தன்னை பேர்கிரிசாக உணர்ந்த தருணம் மாதிரி இருக்கு. அவரும் சத்தம் போட்டாரு. உறுதிப்படுத்தி தான் வைக்கும். அவங்க மேல ஒரு ஆலமரமா அத்தி மரமா இருந்துச்சுல, அந்த பாறையில கூட அது இன்னும் ஸ்ட்ராங்கா வளர்ந்துருக்கு மக்களே. இந்த குகையோட மறுபக்கத்துக்கே நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம் மக்களே. இதுக்கப்புறம் வந்து நம்ம மேலதான் வந்து பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா நம்ம இந்த வவ்வால் குகையோட மேல் பகுதிக்கு போற பாதி தூரத்துல இருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறி போய் பார்க்கலாம். ஸோ இப்ப இந்த கட்டத்துல பாதி வியூல செம்ம அழகா இருக்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த வியூவை கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உண்மையிலே இந்த ஒரு வியூ வந்து வேற லெவல், சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. Trincomalee யில இதே மாதிரி ஏகப்பட்ட மறைக்கப்பட்ட இடங்கள் வந்து இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம். இதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வந்து இந்த வழியா தான் போக போறோம். ஆனா இந்த பாறையில பாத்தீங்கன்னா உடஞ்சி நொறுங்கி விழுது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா தான் நம்ம இந்த இருந்து மறுபக்கத்துக்கு போக போறோம். சரி, இதால தான் ஏறணுமா? இதால ஏறி போகலாம். பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த மறுபகுதிக்கு வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. நிச்சயம்ண்ணா, இந்த வீடியோக்காக இப்ப நம்ம வந்தது எப்படி இருக்கு உங்களுக்கு?
மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
இன்பமாக இருக்குது ஐயா. ஓ பாத்தீங்கன்னா நம்ம இதா இந்த பக்கத்தால ஏறி மேல போறதுதான் எங்களுக்கு நல்லதா படுது. இந்த வழியால நம்ம ஏறணும் மேல.
மயில் ஓடுது. ஒரு வழியா நம்ம இந்த இடத்தோட மேல் பகுதிக்கு வந்து சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிக்சன் தான் அவர் பத்திரமா மேல வந்துட்டாருன்னா நம்மளுக்கு அந்த போன் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் இங்க இருக்க வியூ ஃபுல்லாவே உங்களுக்கு காட்டு. வாங்க மேல. நம்மளை கீழே இருந்து வீடியோ பண்ணிட்டு இப்ப டிக்சனா மேலே ஏறி வந்து கொண்டிருக்காரு. இதுக்குள்ள நான் மேலே ஏறி வந்த உடனே ஒரு மயில் ஒன்று ஓடிச்சு. இதுதான் இந்த இடத்தோட மேல் பகுதி மக்களே. பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த இடத்துல இப்ப வந்து யாருமே இல்லை. நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோம். ஆனா அந்த இடத்துக்கு வந்து போறதுக்கு பாதை ஒன்று இருக்கு பாருங்க. இஞ்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்தா பாருங்க, ஒரு நடப்பாதை ஒன்று போகுது. அதில் போனா ஜிய பங்களா வரும். நான் வந்து அங்கே பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க போறாரு. நம்ம வந்து அந்த பக்கம் போகல. பாருங்க, வேற மாதிரி இருக்கு. அதுதான் பாத்தீங்கன்னா அந்த சைட் அப்படியே நேவிக்கு சொந்தமான பகுதி தான் அது. அதுக்கு அவ்வளோ நம்மளுக்கெல்லாம் அக்சஸ் இல்லை நம்ம போய் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம கிட்டத்தட்ட அந்த வவ்வால் குகையோட வவ்வால் குகை இப்போ எனக்கு கீழே தான் இருக்கு. நான் சரியா அந்த இடத்துக்கு மேல இருக்கேன். இதுதான் அந்த இடத்தோட வியூ. அதுல இருந்து பார்க்கும்போது தூரத்துல லைட் ஹவுஸ் தெரியுது. சம்பூர்ல இருக்க லைட் ஹவுஸ்ன்னு தெரியுது. அதை பத்தின வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாரு. சரி, நான் மேலே வந்துட்டோம். நீங்க அங்கே போய் என்னத்தை பார்த்துட்டு வந்தீங்க? ஜி, இந்த இடத்துக்கு மேலே ஃபர்ஸ்ட் டைம் ஏறி வந்திருக்கீங்களா இல்லாட்டி இதுக்கு முன்னே ஏறி வந்திருக்கீங்களா?
அங்க ஒரு பஞ்சலை ஒன்று இருக்குது. இதுக்கு முதல்ல ஒரு தடவை வந்திருக்கிறேன். அராசியில வந்துட்டு விட்ட போயிட்டேன்.
என்ன காரணத்துக்காக நீ வீட்டை போனீங்க?
வந்தது பகல் 12 மணிக்கு. சூடு தாங்கலாம் விட்ட போயிட்டேன்.
பாத்தீங்கன்னா 12 மணி டைம் எல்லாம் இதுக்கு வந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு உகந்தது அல்ல. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம இறங்கி கீழே தான் போக போறோம். நான் சொன்ன மாதிரி அந்த பாருங்க, அந்த டைவர்ஸ் ஆக்கெல்லாம் போயிட்டு ஆழ்கடல்ல இருக்க கலர் பீஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனா இது வந்து டேங்கி போர்டு.
இல்ல, இது கலர் ஃபிஷ் இல்ல, இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு.
மற்றது டைவர்ஸ் ஆக்கள் வந்து போவாங்க. அவங்க வந்து இந்த பாறைகளுக்கு பக்கத்துல இருக்க சில மீன்களை வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. அதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வேல்யூபிளான மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. சொன்னா அதைத்தான் வந்து ஏற்றுமதி செய்வாங்களாம். அப்படி ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சில இடம் வந்து நம்மளோட டிக்ஷனாக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம அடுத்த வீடியோவை நம்ம அங்கதான் போய் பார்க்க போறோம். ஸோ இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோல வவ்வால் குகையை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாவே காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வந்து அம்மாடி ஒரு வழியா ஏறி வந்து மேல வீடியோவே முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் எடுக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, ஏறும்போது நல்லா தான் இருந்துச்சு. இப்ப இறங்கும் போது படுற பாட பாருங்க, இங்க பாருங்க. இப்ப இதுல ஏறுறது ஈஸி, இறங்குறது ரொம்ப கஷ்டம். மிச்சனா கூடா கூவு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா போகணும், இல்லாட்டி நம்மளும் சேர்ந்து யூடியூப் மோகத்தினால் படம் எடுக்க சென்ற வாலிபர் மலையிலிருந்து கவிழ்ந்து விழுந்து
மற்ற வாலிபர் சந்தேகம்.
சந்தேகம். ஓ, அப்படி பாலிமர் நியூஸ்ல போகும் மக்களே. அதுவும் பாலிமர் நியூஸை பத்தி சொல்லவா தேவை? அம்மாடி அம்மாடி எல்லாம் இறங்கி முடிஞ்சு இதுக்கப்புறம் வந்து நம்ம வேகமா இந்த இடத்த விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கோம் மக்களே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய்.